மாதத்தின் முதல் நாள் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஆனா இந்தந்த வேலையை கட்டாயம் செய்யுங்க. முப்பது தேதி வரைக்கும் முப்பத்தோரு தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம, பிரச்சனை வந்தா கூட கொஞ்சமா தப்பிச்சுப்பீங்க அப்படின்ற விஷயம் ஏதாவது இருக்காங்க?
கண்டிப்பாக உண்டு. இந்த நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இதெல்லாம் ஒரு சென்டிமெண்டா அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஒன்னாம் தேதி நம்ம வந்து இங்கிலீஷ் இது ஆக்சுவலா ஆஹ் இப்ப நிறைய பேர் இதை பார்த்துட்டு கூட சொல்லலாம், நம்ம வந்து தமிழர்கள், நமக்கு தமிழ் தேதி தானே முக்கியம், நம்ம வந்து ஆங்கிலேயர் இதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் விதண்டாவாதத்துக்கு நம்ம எது வேணாலும் பேசலாம். ஆனா பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு சம்பளம் வந்து முப்பதாம் தேதி தான் கவர்மெண்ட்ல கிரெடிட் ஆகுது. ஆஹ் ஒன்னாம் தேதி இந்தந்த விஷயங்கள் நம்ம பண்ணணுங்கிறத ஜூலியன் கேலண்டர் தான் நம்ம எடுத்துக்கிறோம். இங்கிலீஷ் கேலண்டர் தான் நம்ம எல்லா விஷயங்களுக்குமே நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ஆஹ் இந்த ஒன்னாம் தேதி சென்டிமெண்ட் தமிழ் மாதத்தில் வைக்கணுமா இங்கிலீஷ் மாதத்துல வைக்கணுமான்னா, எந்தெந்த விஷயங்கள் இங்கிலீஷ் மாதத்தில் எடுத்துக்கொள்ள கொண்ட வேண்டும், எந்தெந்த மாதத்து எந்தெந்த விஷயங்கள் தமிழ் மாதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த வீடியோ நான் இங்கிலீஷ் மாதத்தை பத்தி பேசுறேன். தமிழ் மாதம் ஒன்றாம் தேதி என்னென்ன பண்ணணும் அதை இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் மாதம்ங்கிறது மாத பிறப்பு, இங்கிலீஷ் மாதம் அப்படிங்கிறது வந்து ஒன்றாம் தேதிங்கிறது நம்ம ஜூலியன் கேலண்டர். ஸோ இப்போ நம்ம வந்து அக்டோபர்ல இருக்கோம். இப்ப நவம்பர் ஒன்றாம் தேதி வச்சுக்கோங்க. நான் நவம்பர் ஒன்னாம் தேதி என்னென்ன விஷயத்துல நான் கேர்ஃபுல்லா இருந்தேன் அப்படின்னு சொன்னா அந்த மாதத்துல வந்து எனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஸோ இந்த ஒன்றாம் தேதி வந்து என்ன கிழமை வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமை வருதா, செவ்வாய்க்கிழமை வருதா, புதன்கிழமை வருதா அப்படிங்கிறத. ஸோ எந்த கிழமையாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஆஹ் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. இப்ப நிறைய பேர் வீட்டுல ஒன்னாம் தேதி வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சம்பளம் போடுவாங்க. ஆஹ் வீட்டுல வேலை பண்றவங்க அவங்க என்ன பண்றது, அவங்க இதை நம்பி தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய மனிதாபிமானங்கள் வந்து கரெக்டா இருக்கணும். மனிதாபிமானம் தேவைதான், பட் நமக்கு இருந்தா தானே அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும். அதனால ஒன்னாம் தேதி அன்று ஆஹ் மற்றவர்களுக்கு பணம் கொடுக்க கூடாது. அப்ப யாருக்கு கொடுக்கலாம் ஒன்னாம் தேதி? நான் வந்து என்ன அந்த பணம் அப்படிங்கறது யாருக்கு கொடுக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஆஹ் குலத்தில் இருக்கக்கூடிய குரு, ஆச்சாரியன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த குல குருவுக்கு வந்து ஒரு ரூபாயாவது எடுத்து வைங்க உங்களுடைய சம்பளத்துலன்னு. அந்த உங்களுடைய ஐஸ்வர்யம் வந்து கண்டிப்பாக வளரும். நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆச்சாரியன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அந்த மாதிரிலாம் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு ராகவேந்திரர் மடத்துக்கோ அல்லது ஒரு சாய்பாபா கோயிலுக்கோ ஒரு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மகா பெரியவாளுக்கோ எத்தனையோ மகான்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம அவங்கள வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுவோம். வள்ளலார் கூட நமக்கு குரு தான். ஸோ யார் நமக்கு ஒரு குருவாக ஒரு ஆசானாக இருக்கிறோமோ அவரை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க தனியா. ஸோ ஒன்னாம் தேதி அந்த ஒரு ரூபாய் போடுறீங்களா, ஐம்பது காசு போடுறீங்களா, பத்து ரூபாய் போடுறீங்களா, பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்களா, மணி டசன்ட் மேட்டர். பட் நம்மளுடைய அந்த கையில இருந்து காசு எடுத்து கொடுக்கறது ஒரு குருவுக்கு எடுத்து கொடுக்குறோம். அந்த குருவினுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக வேணும். அதனால அந்த ஒரு ரூபாய அந்த உண்டியல்ல தனியா போட்டுருங்க. ரெண்டாவது உங்க குலதெய்வம். ஸோ குலதெய்வம் எல்லாத்துக்குமே ஆஹ் ஏதாவது ஒரு குலதெய்வத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தானே இருப்போம். அந்த குலதெய்வத்திற்குன்னு தனியாக ஒரு உண்டியல்ல காசை போடுங்க. ஸோ நான் எங்களுக்கு உண்டியல் வைக்கிற பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா தனியா ஒரு கவர் வச்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு, பட் எழுதி வைங்க, இது குலதெய்வம், இது குருவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைங்க. ஸோ ஆச்சாரியன் அண்ட் குலதெய்வம் இது ரெண்டும் வந்து மஸ்ட். இதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம் திருப்பதிக்கு எடுத்து வைக்கிறது, ஆஹ் மத்த உங்க வீட்டு பக்கத்துல தெருவுல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு செய்யறது, எதுவா இருந்தாலும் அதற்கு பிறகு செய்ய வேண்டியது. ஸோ ஒன்னாம் தேதி அன்னைக்கு காலையில நம்ம எந்திரிச்சு சாமி கும்பிட்டு விளக்கேத்தி ஒரு கப் காஃபி குடிக்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ஆச்சாரிய தேவோ பவ சொல்லுங்க. ஆஹ் குருவே எனக்கு இந்த மாசம் வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம விரயங்கள் இல்லாம வரக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்கிற அளவுக்கு என் கூட துணையாக இரு அப்படின்னு சொல்லி குருவை வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, பைசா எடுத்து வைங்க. இது நீங்க ஒன்னாம் தேதி அன்னைக்கு கண்டிப்பாக பண்ண வேண்டியது. ஒன்னாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கல்லுப்பு வாங்குங்க. காலையில கடைக்கு போயிட்டு உங்க வீட்டுல யாரையாவது அனுப்புங்க. அனுப்பி அந்த கல்லுப்பு வாங்கி ஒரு மண் சட்டி வாங்கிக்கோங்க. மண் சட்டியில அந்த கல்லுப்பை போட்டு இப்படி கோபுரமா நல்லா நிரம்பி வைங்க வைங்க அதை. அது வெள்ளிக்கிழமை ஒன்றாம் தேதி வர்றதாக இருந்தால். ஸோ ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நம்ம வந்து அந்த உப்பு வாங்கி வீட்டுல அந்த மண் பானையில ஃபுல்லா, புது பானையில வந்து ஃபுல்லா வச்சோம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து பாருங்களேன், இப்ப நான் சொல்றேன் இல்லைங்களா, இதை நீங்க வந்து அனுபவிக்கும் பொழுதுதான் அந்த சந்தோஷம் வந்து தெரியும். நம்ம வீட்டுல ஒரு ஏதோ ஒரு செல்வம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அதை பண்ணுங்க. அண்ட் வந்து எல்லாருக்குமே ஒன்னாம் தேதி கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் வீட்டுல வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் வீட்லயே இதெல்லாம் பண்றது. அண்ட் ஒன்னாம் தேதி அன்னைக்கு பொதுவாக நம்ம கையில இருந்து எதுவும் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறது இல்லை கடன் வாங்குறது, இது ரெண்டுமே வந்து நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு அது வந்து ஒரு ப்ராக்டிஸா இல்லை அவங்களுக்கு அது தோணலையா அப்படிங்கிறது தெரியாது.
ஆஹ் யார்கிட்டயாவது கடன் கேட்பாங்க, இல்ல கடையில போயிட்டு கடன் வாங்குவாங்க. தெரிஞ்ச கடை தானே அப்புறம் கொடுத்துக்கிறேன் அப்படின்வாங்க. ஸோ நீங்க தெரிஞ்ச கடை, உங்க நண்பர் கடை, ஒரு சிகரெட் கூட கடன்ல தராரு அப்படின்னு சொன்னா அது ஒன்னாம் தேதி அன்னைக்கு போய் பண்ணாதீங்க. உங்களுக்கும் நல்லதில்லை, அவருக்கும் நல்லதில்லை. ஏன்னா டீ கடை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பக்கத்துல இருக்கிறவங்க தெரிஞ்ச டீ கடை, ஒரு டீ ஒரு தம்மு கொடு, ஒரு டீயை கொடு, கணக்குல எழுதிக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ மற்ற நாள்ல நீங்க கணக்குல எழுதிக்கோங்க, பட் ஒன்னாம் தேதி அன்னைக்கு அதை பண்ணாதீங்க. அவங்களுக்கும் நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். நீங்க பல வருடமாக இதை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது ஐயோ ஆமா இல்ல நம்ம இது பண்ணியிருக்கோம், நம்ம ஏன் நம்மளை மாத்திக்க கூடாது அப்படின்னு தோணும். ஸோ ஒரு சின்ன ஒரு ஐ ஓப்பனர் தான் இந்த வீடியோ உங்களுக்கு. அண்ட் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மஸ்ட் இது பண்ணியே தீரணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு தானியம் வாங்குங்க. துவரம் பருப்பு, அரிசி, இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து அன்னபூரணி. ஸோ புளிப்பு வாங்காதீங்க, புளி வாங்காதீங்க, வெல்லம் வாங்கலாம், ஆஹ் துவரம் பருப்பு வாங்கலாம், மிளகா அந்த மாதிரி வாங்காம இந்த மாதிரி பண்ணுங்க. அண்ட் வந்து உங்களுக்கு வந்து சென்டிமெண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா புதுசா போயிட்டு ஏதாவது ஒரு சாரியோ பிளவுஸ் பீஸோ ஒரு வஸ்திரம் வந்து வாங்கலாம். ஆஹ் அதுவும் ரொம்ப நல்லது. அது ஒன்னாம் தேதி புதன்கிழமையாக இருந்தால் வஸ்திரம் வாங்குறது ரொம்ப நல்லது. ஆஹ் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையாக வந்துடுச்சு, சோமவாரத்துல வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா ஆஹ் ஏதாவது ஒரு விதத்துல வெள்ளி வாங்கலாம். இல்ல வந்து சந்திரனுக்கு உகந்த பொருட்கள், வெண்மை நிறைய நிறமான ஒரு பொருட்கள். ஸோ ஒன்னாம் தேதி வந்து திங்கக்கிழமை வருது அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். ஸோ வெண்மை நிற பொருட்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ பால், தயிர், ஆஹ் இளநீர், பன்னீர், இந்த மாதிரியான இதெல்லாம், ஏன்னா சந்திரனுக்கு உகந்தது இது எல்லாமே. ஸோ அது திங்கட்கிழமை ஒன்றாம் தேதி அது வரும் பொழுது குடும்பத்துக்கு வந்து அதெல்லாம் நல்லது. ஸோ செவ்வாய்க்கிழமை ஒன்னாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்க வந்து உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை எதாவது வாங்கி கொடுங்க. இப்போ வந்து நீங்க ஒரு பிரதரா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்க சிஸ்டரை வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கறது. ஸோ டியூஸ்டேஸ் வந்து அது பண்ணும்பொழுது ஒரு பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் செவ்வாய் வந்து பிருத்வின்னு சொல்றது மண்ணு. ஸோ ஒரு சின்ன மண்ணகல் வாங்குங்க வீட்டுல. ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமைன்னா ஒரு சின்ன மண்ணகல் வாங்கி அதை ஏத்துங்க. நீங்க வாழற பூமி நல்லா இருக்கணும், ஆஹ் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மண்ணை விட சிறந்தது எதுவும் கிடையாது. அதனால மண்ணு வாங்குங்க. ஸோ ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா வேப்பங்கண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்பங்கண்ணு வாங்கி ஒரு பக்கத்துல மாரியம்மன் கோயிலுக்கு தானமாக கொடுத்தாலும் எந்த விதமான வியாதியும் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து போறது ஹாஸ்பிட்டல் தான். ஒன்னாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா போய் அந்த மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் இதெல்லாம் வந்து யாரும் உங்களுக்கு சொல்லாமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் ஆஹ் வேப்பங்கண்ணு வாங்கி தானம் பண்றது ரொம்ப நல்லது மாரியம்மன் கோயில்களுக்கு அந்த மாதிரி.
ஆஹ் அதே போல வியாழக்கிழமை குருவாரமாக இருந்தால் ஒன்னாம் தேதி காலையில ஆறு டு ஏழு குரு ஹோரை, அது ரொம்ப அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு வீட்டுல மூணு விளக்கு குரு பகவானுக்கு ஏற்றி கொண்டக்கடலை சுண்டல் நைவேத்தியம் பண்ணி சக்கரை பொங்கல் செஞ்சு நைவேத்தியம் பண்ணால் அந்த குருவினுடைய பரிபூரண அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கும். எனக்கு நிறைய வசதி இருக்கு, என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வியாழக்கிழமை அந்த குரு ஹோரையில வந்து ஆஹ் நம்ம வந்து தானங்கள் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ உங்களை யாரையாவது வீட்டுக்கு கூப்பிட்டு வஸ்திர தானம் பண்ணலாம், ஆஹ் அன்னதானம் பண்ணலாம், ஸ்வர்ண தானம் பண்ணலாம், என்ன தானம் வேணாலும் பண்ணலாம், நம்மளோட இஷ்டம்தான். ஸோ இந்த சிக்ஸ் டு செவன் காலையில. ஸோ மார்னிங் எனக்கு சிக்ஸ் டு செவன் முடியல, நான் மற்ற அடுத்தது என்ன டைம் பண்ணலாம்னா ஈவினிங் எயிட் டு நைன் அந்த குரு ஹோரையில வந்து பண்றது நல்லது. வெள்ளிக்கிழமை வந்தா நான் சொன்னேன் உப்பு வாங்குங்க, மண் சட்டியில வைங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு. சனிக்கிழமை நவம்பர், இப்போ நமக்கு நவம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு கிழமைகள் நான் சொல்லிட்டு வரேன் இல்லையா. சனிக்கிழமை ஒன்னாம் தேதி வந்தா என்ன அப்படின்னு சொன்னா ஸ்திர வாரம்னு பேரு. ஸோ ஏதாவது நீங்க அன்னைக்கு கோல்டு வாங்குங்க, ரொம்ப நல்லது. அந்த சனிக்கிழமை அது ஒன்னாம் தேதி வருது அப்படின்னு சொன்னா வெள்ளி அல்லது தங்கம் ஏதாவது உலோகம் அது வந்து வாங்குங்க. அண்ட் அன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் அண்ட் கருப்பு உளுந்து இது ரெண்டும் ஆஞ்சநேயர் கோயில்ல தானம் பண்ணுங்க. மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் குறையும் அந்த மாசம் வீட்டில். ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து after forty five above forty five முட்டி வலி, கால் வலி, ஸோ ஆர்த்தோ டாக்டருக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க, பிசியோதெரப்பி இதுக்கெல்லாம். அந்த நல்லெண்ணெய் கருப்பு உளுந்து இது ரெண்டும் என்னன்னா சனி ராகு இந்த ரெண்டத்துக்கும். ஸோ எலும்புகள் வந்து நமக்கு பலப்படுவதற்கு இந்த ராகு சனி காம்பினேஷன் ரொம்ப தேவை. நல்லெண்ணெய் அந்த கருப்பு உளுந்து நம்ம வந்து ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கொடுக்கலாம், இல்லை சிவன் கோயில்ல கொடுக்கலாம். ஸோ இதை தானம் பண்ணும் பொழுது நமக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து கொஞ்சம் இதுவா இருக்கும். அண்டு நல்ல ஐஸ்வர்யம் வளரணும் அப்படின்னு சொன்னா உலோகம் வாங்குங்க, வெள்ளி அல்லது தங்கம், இது ரெண்டுமே. இப்ப நீங்க எல்லாம் சீட்டு கட்டுவீங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா, நிறைய பேருக்கு லேடிஸ்க்கு வந்து அந்த நகை சீட்டு கட்டுற இது இருக்கும். ஸோ ஒன்னாம் தேதி அன்னைக்கு கட்டுங்க, அது வந்து நல்லது. ஆஹ் இப்ப நீங்க சொல்லலாம், மேடம் வீடியோவோட ஆரம்பத்துல அன்னைக்கு யாருக்கும் பணம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையில இருந்து கேஷா வீட்டுல இருக்கிற வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். உங்களுடைய சேமிப்புக்காக நீங்க நகை சீட்டு கட்டுறது சனிக்கிழமை அப்படிங்கிறது வந்ததுன்னா கட்டுங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ இது ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்தது அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அந்த மந்த் வந்து கொஞ்சம் ஹெல்த் வைஸ் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அண்ட் பாடி வந்து பாத்தீங்கன்னா உடல் சோர்வு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? ஸோ அந்த சூரியன் நான் ஒன்னாம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு சோம்பேறித்தனம் இருக்கும். ஆஃபீஸும் இல்லை, நம்ம ஜாலியா வீட்டில் உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்த்தீங்கன்னா அந்த மந்த்தே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அந்த மந்தே வந்து நமக்கு ஒரு சோம்பேறித்தனமாவே இருக்கும், உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி வந்ததுன்னா மறக்காம ஆஹ் சிவன் கோவில் போங்க. அண்ட் காலையில அந்த சூரிய ஹோரை ஆறு டு ஏழு சூரிய ஹோரை வரும் இல்லையா, ஒரே ஒரு அகல் தீபம் சூரியனை பார்த்து ஏத்தி வைங்க. அண்ட் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஆதித்ய ஹிருதயம் படிங்க, ரொம்ப நல்லது அந்த ஸ்லோகம். ஸோ அது வந்து கொஞ்சம் பெருசு, எல்லாரும் அந்த மனப்பாடம் பண்ணி படிக்கிறது கஷ்டம். ஸோ நமக்கு தான் இப்பெல்லாம் யூடியூப் இருக்கு, ரொம்ப ஈஸி, டவுன்லோட் பண்ணிக்கோங்க, கேளுங்க. ஆதித்ய ஹிருதயம் கேட்டீங்கன்னா அப்படி ஒரு நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வந்து இருக்கும். ஸோ இந்த சூரிய ஹோரையில் ஆஹ் சூரியனுக்கு தீபம் ஏற்றுவது ஒன்றாம் தேதி அன்று அப்படிங்கும் பொழுது ஒரு எனர்ஜி பூஸ்டர் தான் நமக்கு. மற்றபடி அந்த ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு பெரிதளவு எந்த விதமான பாதிப்புகளும் பெருசா வந்து வராது. சூரியனுக்கு பண்ணாலே போதுமானது. அதனால சூரியனை வந்து ஒன்றாம் தேதி ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா வணங்குங்க. இது வந்து கொஞ்சம் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் கொடுத்துருக்கேன், ஒன்றாம் தேதி என்ன பண்ணணும், அது ஒவ்வொரு கிழமையில வந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதை நீங்க மெயின்டைன் பண்ணாலே போதும். இதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டம், மறந்து போயிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆஹ் எப்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் ட்ரீம் மேக்கர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் சேனல்ல இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.